ஹாய் ஹலோ வணக்கம். பாருங்க பாருங்க Dev Lifestyle Tamil பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வாசினி பாப்பாவோட திக் விஜயத்தோட வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் திக் விஜயத்துக்கு நான் போகல. இன்னைக்கு சாயந்தரம் தான் திக் விஜயம். இன்னைக்கு காலையில் எப்போ சென்னை வந்தாலும் மயிலாப்பூர் வர்றது ஒரு பழக்கம். அதனால் மயிலாப்பூர் வந்திருக்கேன் இன்னைக்கு. இப்போ வந்து வசந்த உற்சவம் போயிட்டுருக்கு. அதனால் வந்து பெருசாக இப்போ கூட்டம் எல்லாம் அம்பாளுக்கு சுவாமிக்கு அபிஷேகம் நடந்துட்டுருக்கு. அதையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் இப்போ தான் கோயில் சுற்றும் போது இந்த ஷார்ட் வீடியோ எடுத்தோம். ஓகே, தொடர்ந்து நீங்கள் திக் விஜய் வீடியோவை பாருங்கள்.
ம்.
கபாலீஸ்வரர் கோயிலில் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்ததுதான் விஜயா ஸ்டோர்ஸில் நம்ம ஆல்ரெடியே குரு டைம்ல நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம், ரொம்ப சின்ன வீடியோவா. இன்னைக்கு எதுக்கு நான் வந்திருக்கேன்னா, நம்ம குட்டி மீனாட்சி அம்பாளுக்கு நகைங்க கிடைக்கவே மாட்டேங்குது எங்கேயுமே. விஜயா ஸ்டோர்ஸ்ல நிறையாவே கிடைக்கும். ஸோ அதனால நான் வந்து இங்க இருந்தீங்கன்னா நிறைய வாங்கியாச்சு. கொஞ்சம் கிஃப்ட் பண்றதுக்கும் கொஞ்சம் ஐட்டம்ஸும் நான் வாங்கியிருக்கேன். நம்ம கொலு டைம்ல, சாரி, நம்ம வரலட்சுமி டைம்ல நம்ம இங்க வீடியோ கொடுத்தோம். ஆனா ரொம்ப க்ரௌட் இருந்தனால என்னால பேசி கொடுக்க முடியல. இங்க நீங்க பாத்தீங்கன்னா அம்பாள் முகத்துல இருந்து A to Z எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு விஜயா ஸ்டோர்ஸை பத்தி. சுவாமி ஐட்டங்கள்ல A to Z வஸ்திரத்துல இருந்து ஆரம்பிச்சு பெரிய பெரிய கோயில்ல கொடுக்குற கிரீடத்துல இருந்து எல்லாமே. இதெல்லாம் அந்த தொம்பைன்னு சொல்லுவாங்கல்ல அது. அப்புறம் இது வந்து அந்த மாலை, அந்த இந்த அம்பாளுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி போடுவாங்கல்ல அந்த மாலை, கரகம்ல இருந்து எல்லாமே இருக்கு. நானும் இப்போ வந்து அது என்ன 2 ஃப்ளோர்ல நானும் ஷாப்பிங் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம வாசினி பாப்பாவோட இது ஃபங்க்ஷன் நம்ம பார்க்கலாம். ஹாய் ஹலோ வணக்கம். வாசினியோட திக்கு விஜய் வீடியோஸ்க்கு மயிலாப்பூர்ல எடுத்ததெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம பார்க்கறது நம்ம சேனலோட 2 சப்ஸ்கிரைபர்கள். நமக்கு அடிக்கடி கமெண்ட் போடுற காயத்ரி அண்ணா. அதே மாதிரி கருணா அண்ணா வந்து பார்ப்பாங்க, ஆனா அது கமெண்ட் போட மாட்டாங்க. அதனால வந்து நாங்கெல்லாம் வந்து ஒரு க்ளோஸ் சிப்ளிங்ஸா பழகிட்டு இருக்கோம். வாசினிக்கு அலங்காரம் ஆயிட்டு இருக்கு. அலங்காரம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம்.
இப்போ திக்கு விஜயத்தோட அலங்காரம் இதுதான். குதிரை வாகனத்தில் வாசினி வர மாதிரி. இதில் என்னென்ன ஆபரணங்கள் போட்டிருக்கான்னு நான் சொல்கிறேன். தலையில் போட்டிருக்க கிரீடம் வந்து உச்சி முத்து கிரீடம்னு சொல்லுவாங்க. இது மதுரையில் வந்து எப்பயுமே மோஸ்ட்லி இந்த வருஷம் கொடியேற்றத்தன்னைக்கு போட்டது. நெக்ஸ்ட்டு இருக்கிறது வந்து கலிங்கத்தூரான்னு சொல்கிற ஒரு ஆபரணம். அது நெத்தி சுட்டி மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து கர்ணபத்திரம்னு சொல்லி காது மடல். அடுத்து கழுத்துக்கு ஒட்டி போடுறது வந்து கண்டாபரணம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கல் பதக்கம், மரகத பதக்கம்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து இருக்கிறது நாகப்பதக்கம். அதுக்கடுத்து மதுரையில் இருக்கிற ரெட்டப்பக்ஷி பதக்கம், அதே மாதிரி பூநூல், அதுக்கப்புறம் செண்பகப்பூ மாலை, காசு மாலை இதெல்லாம் போட்டு சூப்பராக வந்து குதிரை வாகனத்தில் வந்து அம்பாள் வந்து அம்பு போடுற மாதிரி வரா. சிவனுக்கும் மீனாட்சிக்கும் வந்து அந்த யுத்தம் நடக்கிறனால அதே மாதிரி வெள்ளியில் பூநூல் போட்டிருப்பா. அவரோட அவங்க இதுக்கு அப்பாவுக்கு அந்த இந்த காரியம் செஞ்சதுனால அவ பூநூலோட போகிற மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. அந்த இறுதி காரியங்கள் வந்து மீனாட்சி செஞ்சனால அந்த பூநூலோட அவ போகிற மாதிரி. அந்த காலில் போட்டிருக்கிற ஒரு ஷூ மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து ரோஸ் பீட்டர்ன்றவர் மதுரையில் இருக்க மீனாட்சிக்கு பரிசாக அளித்தது. இது வந்து ஆடி திருவிழாவில் இது வந்து போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம பாப்பாவுக்கு திக்கு விஜயத்துக்கே ஞாபகமாக நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி குதிரை வாகனத்தில் அவங்க அப்பாவுக்கு ஈம காரியங்கள் செஞ்சனால அவள் பூநூல் போட்டுட்டு வர மாதிரி குதிரை வாகனத்தில் சூப்பராக வந்து ராகுல் அண்ணா நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா வீடியோவில், இவங்க வந்து சூப்பராக அண்ணா வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அடுத்து நம்ம திருக்கல்யாணத்தில் பார்க்கலாம். இந்த வீடியோஸ் எதுவுமே நான் எடுத்தது கிடையாது. நான் கர்ணா அண்ணா சொல்லியிருந்தேன்ல ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்னு, அவங்க எடுத்தது தான் அது. நல்லாவே வந்து வாசினி கல்யாணத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சு அந்த ஷோடச உபச்சாரம் காட்டும்போது பிரியாவிடையும் சொக்கநாதரும் வாசினி பாப்பாக்கு அன்றைக்கி தங்க கவசம் போட்டு சல்லா துணி போட்டு ஆபரணமும், பிரியாவிடைக்கும் சொக்கநாதருக்கும் வழக்கம் போல் ட்ரெஸ் பண்ணி மாங்கல்யதாரணம் ஆவறது. இதை அந்த நாதஸ்வர சவுண்டோடு நீங்கள் கேளுங்க. கடம்பவனவாசினியும் கடம்பவன சுந்தரத்தோட திருக்கல்யாண வைபவம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. மாலை மாற்றுறதுலேருந்து தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே நடந்துச்சு. ஆனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு தான் இந்த வீடியோ செலக்ட் பண்ணனால நான் இப்போ தரேன். சுந்தரருக்கும் பிரியாவிடைக்கும் ஃபஸ்ட்டு, அடுத்து இல்லை ஃபஸ்ட்டு சுந்தரருக்கும் வாசினிக்கும், அடுத்து சுந்தரருக்கும் பிரியாவிடைக்கும் நடந்தது.
ரொம்ப அழகாக சர்வாபரணத்தோட அவளுக்கு இன்னைக்கு தங்க கவசம் போட்டு சல்லா துணின்னு ஒரு நெட்டட் கிளாத் மாதிரி இருக்கும், அதுதான் வந்து மதுரையிலையும் போடுவாங்க, வாசினிக்கும் போட்டிருந்தாங்க. பிரியாவிடைக்கு சொக்கநாதருக்கெலாம் ஒரே மாதிரியும் எல்லாமே இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாதி வீடியோஸ் வந்து என் அண்ணா எடுத்திருந்தாலும், கருணா அண்ணா எடுத்திருந்தாலும் பாதி வீடியோஸ் எனக்கு சென்ட் பண்ணது வந்து அஸ்வாருடா வராகின்ற அம்பிகா ஆண்டி. அவங்களோட ஐடி, அவங்களோட யூடியூப் சேனல் லிங்க் நான் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அவங்களுமே நான் அவங்க வீடியோஸ் கமெண்ட் போடுவேன், அவங்க நம்ம வீடியோஸ் பார்த்து கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். தோ இப்போ அத்தைக்கு குங்குமம் வச்சுட்றாங்களே இவங்க தான். அவங்களோட லிங்க் நான் வந்து கீழே தரேன். சூப்பராக பாப்பாவுக்கு வந்து இது அடுக்கு தீபாராதன்னு சொல்லுவாங்க, அதுவாக இருக்கட்டும். அடுத்து இது வந்து ஸ்டார் ஷேப், இது சந்திரனோ என்னமோ சம்திங் சொன்னாங்க. அடுத்து இது வந்து இந்த கும்பம் மாதிரி இருக்கும்ல அது. அதுக்கப்புறம் இந்த விசிறி அந்த மாதிரி இது சோடசோபச்சாரம். இதுவே வந்து அந்த விசிறியை வந்து ரெண்டு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த அடுக்கு தீபாராதனைன்னு எல்லாமே இது முடிச்சுட்டு பதிகம்லாம் பாடினதுக்கப்புறமா இந்த 7 முகம் இருக்கிற இந்த பஞ்சத்தட்டு ஆரத்தின்ற மாதிரி சப்தத்தட்டு ஆரத்தியாக எனக்கு தெரியல. இது எல்லாமே இந்த மங்கையர்க்கரசி பதிகம்லேருந்து எல்லா பதிகமும் பாடினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து இந்த இது காட்டுவாங்க. இதுதான் 3 நாள் ஃபங்க்ஷன்லையுமே லாஸ்ட்டாக காட்டினது இது. இதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கற்பூரம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆரத்தி எடுப்பாங்க. கற்பூரம் காட்டுற வீடியோ இல்லை. அடுத்து ஆரத்தி எடுக்கிறது வந்து அம்பிகா ஆண்டியும் நம்ம கோல அரசி சுபத்ரா மாமின்றவங்களும் எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ போய் பாருங்கள்.
பட்டு பாப்பாக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அவளுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த வீடியோஸ்லாம் நான் வந்து எல்லார் போன்லயும் எடுத்திருக்கோம், எல்லா அண்ணனுக்கு போன்லயும் இருக்கு. நான் எல்லாம் ஜாயின் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். பட்டு பாப்பாக்கு சூப்பரா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அதான் வந்து இது மாப்பிள்ளை, வீட்டோட மாப்பிள்ளையா நாங்க கூட்டிட்டு வந்துட்டோம் எங்க சொக்கநாதரையும் எங்க வாசினியையும்.